உலக மகளிர் தின விழாவில் மகளிருக்கென பிரத்யேக பிங்க் ஆட்டோ அறிமுகம் செய்வதில் தமிழக அரசு பெருமை கொள்கிறது.
திமுக மாணவர் அணி நிர்வாகிகளை மாற்றம் செய்து கட்சியின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், திமுக மாணவரணி செயலாளராக இருந்த எழிலரசன் தற்போது கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளராக நியமிக்கப்படுவதாக அறிவித்துள்ளார். வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி திமுக மாணவரணி செயலாளராகவும், ஜெரால்ட் திமுக சிறுபான்மையினர் நல உரிமை பிரிவு இணைச் செயலாளராகவும் நியமிக்கப்பட்டுள்ளனர். நாகர்கோவிலில் இளைஞர்கள் அதிவேகமாக ஓட்டி வந்த கார் மின் கம்பத்தில் மோதி விபத்துக்குள்ளான சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குமரி மாவட்டம் நாகர்கோவில் புன்னகை நகர் பகுதியில் ஜிஸ்வான் என்ற இளைஞர் தனது நண்பர்களுடன் காரில் அதிவேகமாக சென்றுள்ளார். அப்போது கட்டுப்பாட்டை இழந்த கார் மின்கம்பத்தில் வேகமாக மோதியதில் தலைகீழாக கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் காரில் இருந்த இளைஞர்களுக்கு லேசான காயம் ஏற்பட்ட நிலையில் விபத்து குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உலக மகளிர் தின விழாவில் மகளிருக்கென பிரத்யேக பிங்க் ஆட்டோ அறிமுகம் செய்வதில் தமிழக அரசு பெருமை கொள்கிறது.